இயேசுகிறிஸ்து பிரதான ஆசாரியர். அவர் சகித்து சிலுவையில் ஜெயம் பெற்றார். யுத்தம் பண்ணல. அல்லேலூயா. ஆனா திரும்பி ராஜாவா வருவார். ராஜாதி ராஜாவா வருவார். அப்ப சகிக்க மாட்டாரு, பொறுக்க மாட்டாரு. அப்ப ஒரு ஆட்டை போல இருக்க மாட்டாரு. இங்கிலீஷ் பாட்டு, ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். Who is like him, lion and the lamb, seated on the throne. வெளிப்படுத்தின விசேஷத்துல he is lion and the lamb. அவர் யூத ராஜ சிங்கமும் அவர் ஆட்டுக்குட்டி. அவர் யூதராஜ சிங்கமும். அந்த வெளிப்படுத்தின விசேஷ வாசிங்கன்னா வாசிச்சீங்கன்னா, இதோ நான் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை காண்கிறேன். அடுத்த வசனத்துல அவர் யூதராஜ சிங்கமா இருக்கிறார். எப்படி ஒரு சிங்கமாவும், ஏன்னா அதுதான் அனாயிட்டிங். அவர் மேல என்ன அனாயிட்டிங் இருந்ததுன்னா, he had the king anointing and ரெண்டுமே இருந்துச்சு, ஆசாரிய அபிஷேகம். இன்னைக்கு சொல்லுங்களேன், உங்க தலை மேல கர்த்தர் அவருடைய தயவு பாவியா இருந்த நம்மை இன்றைக்கு ராஜாவாய் ஆசாரியராய் மாற்றியிருக்கிறது. ஆமென், ஆமென். பாவியா இருக்கிறவங்க தான் குன்றி குறுகி ஒளிந்து கொள்ள வேண்டும். நீங்க ராஜாவும் ஆசாரியர்களும் சிங்கம் போல நடந்து வந்து தேவ சமூகத்துல நின்னு, அல்லேலூயா. உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் ஆசாரியர். ஆமென். நீங்க தான் தூபம் போட்டு தேவனுடைய சுகந்த வாசனையை மேல அனுப்பி கர்த்தருடைய ஃபேவரை இறக்கி கொண்டு வர்றவங்க. நோவா ஒரு ஆசாரிய அபிஷேகத்தை பெற்ற மனுஷன். கர்த்தருடைய வேதம் சொல்லுது, Noah found favour in the eyes of God. Noah கர்த்தருடைய கண்களில் கிருபை பெற்றான். அந்த கிருபையை ஃபேவர் தான் சொல்லுது. அந்த ஃபேவர் அவரை சந்தித்த பொழுது அவர் சுத்தமான பலிகளை நோவா செலுத்தின உடனே அந்த வாசனை பரலோக ராஜ்யத்திற்கு போய் அவர் இறங்கி வந்து, ஹல்லேலூயா, அவரையும் அவருடைய தலைமுறையும் ஆசீர்வதிச்சார். சொல்லுங்க, நான் தான் ஆசாரியன், நான் ராஜா. கர்த்தருடைய தயவு உங்களுக்கு கொடுத்தது என்ன தெரியுமா? உங்களுடைய பொசிஷனையே மாத்திருச்சு. ஆமென்.